மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் நம்மளோட சேனலில் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள், தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம், ஆங்கில மாத பலன்கள் பார்க்குறோம். அதை தவிர பார்த்தோம்னாக்க குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாமே பார்க்குறோம். இப்போ அந்த வரிசையில் சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். அது என்ன சனி வக்ர நிவர்த்தி பலன்கள்? கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். எப்போலேருந்து வக்ரகதியில் இருந்தார் அப்படின்னாக்க 2/7/2025 புதன்கிழமையிலேருந்து அவர் வக்ரகதியில் ஆனார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க செயலற்ற தன்மையில் இருந்தார் சனி பகவான். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பத்தில் செயலற்று இருந்தார் சனி பகவான். நாம் இப்போ இது எல்லாமே பார்க்குறது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்குறோம். திருக்கணிதப்படி மாறுமா? திருக்கணிதப்படி மாறும். அதனால் நாம் பார்க்குறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி. இப்போ அந்த இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். இத்தனை நாள் சைலண்ட்டாக இருந்தார், இனி வயலண்ட்டாக மாற போகிறாரு. அப்போ சைலண்ட்டு வயலண்ட்டு என்ன சாமி பயமுறுத்தி விடுறீங்களே சைலண்ட்டு வயலண்ட்டுன்னு? ஆமாம், செயலற்ற தன்மை. கார் இத்தனை நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, வண்டி இத்தனை நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி பிடிச்சா 6/3/2026 வருடம் அதிரடி ஆஃபர் தான். சாமி ஆஃபர் கொடுப்பாரா ஆப்பு வைப்பாரா? கொஞ்சம் தயவுசெய்து நல்லா சொல்லிடுங்க சாமி. கண்டிப்பாக சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, எந்த கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஒரே ஒரு கிரகம் தான், நவகிரகத்தில் ஒரே ஒரு கிரகத்துக்கு தான் ஈஸ்வர பட்டம், அதுதான் சனீஸ்வரன். ஏன் அப்படின்னாக்க, ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்ட நல சக்கரவர்த்தியையே 7.5 வினாழிகை ஜலத்தில் அமைக்கினவர். தனி தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அதை யாராலும் தடுக்க முடியாது, குறைக்கலாமே தவிர தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி ஆரம்பமாகுது. எப்போ சாமி ஆகுது, எத்தனை நாள் அவங்க இருக்கிறாங்க? 17/11/2025.
அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. வக்ரம் நிவர்த்தி அப்படின்னாக்க அவர் ஃபுல் பிளட்ஜில் வேலை செய்ய போகிறாரு. 138 நாள் வேலை இல்லாமல் சைலண்ட் மோடில் இருந்தார். அவர் வேலையை ஆரம்பிக்க போகிறாரு. வேலையை ஆரம்பித்தா அதிரடி ஆட்டம் அத்தனையும் ஆரம்பமாகுமா? ஆகும். சரி, அவர் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 6/3/2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரையிலும் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறாரு. போகிற நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தாக்க, ஏற்கனவே அஷ்டமத்த சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனியில் படாத பாடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கூடவே ராகு பகவானும் அதே கும்பத்தில் சேர்ந்துருக்காரு. ஒரு சனி பகவான் கொடுக்கறதையும் ஒரு சனி பகவான் கெடுக்கிறதையும் பார்த்துருக்குறோம். இப்போ ரெண்டு சனி பகவான் அங்கே இருக்கிறதுக்கு சமானம். அப்போ இந்த காலகட்டங்கள் 17/11/2025லேருந்து 6/3/2026 வரலும் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த கடன் வாங்க முடியாத காலகட்டங்கள் இருக்கும். நீங்கள் வாங்கின கடனை கொடுக்க முடியாத காலகட்டங்கள் இருக்கும். யாருக்காவது ஜாமீன் ஜவாப் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுவும் சிக்கலில் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செயல்படணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, சனி பகவான் ஒரு சனி பகவானாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு சனி பகவானாக இருக்கார். இதுக்கு நடுப்புற பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இதுவரையிலும் சனி பகவானை குருவுடைய பார்வையில் இருந்தார். மூணாம் இடமான மிதுனத்தில் இருந்த குரு சனி பகவானுடைய தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏற்கனவே சனி பகவான் அங்கே வக்ரத்தில் இருந்தார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணிட்டாரு, அதிசாரம் வாங்கி அவரும் கர்க்கடகத்துக்கு வந்துட்டார். அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க 21/12/2025 வரையிலும் அதிசாரத்தில் இருப்பார். 8/10/2025லேருந்து 21/12/2025 வரையிலும் குரு அதிசாரத்தில் இருக்கிறாரு. அதிசாரத்தில் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னாக்க கர்க்கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கார். அவர் பலம் பெற்றுட்டார். ஆனால் குருவுடைய பார்வை சனி பகவானுக்கு இல்லாதனால இத்தனை நாள் குரு பகவான் கட்டுப்படுத்தி வச்சிருந்தார். எந்த சனி பகவானை கட்டுப்படுத்தியிருந்தார்? வக்ரமான சனி பகவானை குரு. எப்போதுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்போம். சனி பார்த்த இடம் மற்றும் நின்ற இடம் பாழ், அதாகப்பட்டது பிரச்சனைக்குரிய இடம். சனி நின்ன இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர். சனி பகவான் பார்த்த இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை உடையவர். அவரை இத்தனை நாளாக குரு பகவான் வேண்டாம் உற்று அப்படின்னு சொல்லி தன்னோட பார்வைக்கு நேராக வச்சிருந்தார். 9ஆம் பார்வையான விசேஷ பார்வையில் வச்சிருந்தார். அதனால் அவர் ஏற்கனவே வக்ரமும் ஆகி போயிட்டார், செயலற்ற தன்மையில் ஆகி போயிட்டார், குரு பார்வையில் இருந்தார். அதனால் கடந்த 138 நாளும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே 12 ராசிக்காரங்களுக்குமே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஆனால் இனிதான் பிரச்சனை ஆரம்பம். ஏன் அப்படின்னாக்க ஏற்கனவே ராகு அங்கே இருக்கார், கூட சனி பகவானும் இருக்கார், குரு பார்வை இல்லாமல் இருக்கிறாரு. ஏற்கனவே பார்த்தோம்னாக்க அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு, அர்த்தாசிரம சனி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசிக்காரங்களுக்கு, கும்ப ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி. இவங்க எல்லாருமே படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க டிசம்பர் 2023லேருந்து. அப்போ இந்த பிரச்சனைகள் நடுப்புற ஓஞ்சிருந்துச்சு 138 நாள். திருப்பி சனி பகவான் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறாரு. அதிரடி ஆட்டம் ஆரம்பித்தார் அப்படின்னு சொன்னாக்க அவரை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அவருடைய வீரியத்தை குறைக்கக்கூடியவங்க 2 பேர். யாரு அப்படின்னாக்க எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க 2 பேரை இந்த 17/11/2025லேருந்து 6/3/2026 வரலும் கெட்டியாக எல்லா ராசிக்காரங்களும் பிடிச்சிக்குங்க. என்ன சாமி யாராலையுமே கட்டுப்படுத்த, அவருடைய தகப்பனான சூரியனாலையும் கட்டுப்படுத்த முடியாது, அவருடைய குழந்தையான மாந்தியினாலையும் கட்டுப்படுத்த முடியாது. இவரை சனியை கட்டுப்படுத்தக்கூடியவங்க அப்படின்றது 2 பேர், எம்பெருமான் விநாயகர் மற்றும் எம்பெருமான் ஆஞ்சநேயர். சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? இப்போ ஒரு சில பேருக்கு ராசி ராயில உள்ளவங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லாதவங்களுக்கு எந்தெந்த கோயில்களில் போயிட்டு எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் சொல்கிறோம். இதை தவிர நான் இப்போ ஒரு மூலமந்திரம் சொல்கிறேன். இதை எல்லா ராசிக்காரங்களும் சொல்லலாமா? சொல்லலாம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். மந்தக்காரகன் மெல்ல செல்லும் கிரகம், அவர் கால் ஊனமானவர், மெல்ல செல்லும் கிரகம். அதனால் இந்த காயத்ரி மந்திரத்தை எல்லா ராசிக்காரங்களுமே காலையில் குறைஞ்சபட்சம் 8 ட்ரிப்பு சொல்லணும். அது என்ன சாமி 8 கணக்கு அப்படின்னாக்க, நியூமராலஜி படி சனி பகவானுடைய எண் 8. பார்த்தீங்க அப்படின்னாக்க பெரும்பாலும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க 8 எண் தொடர்புடையது வாங்க மாட்டாங்க. பட் ஆந்திராவை சேர்ந்தவங்களும் கர்நாடகா சேர்ந்தவங்களும் 8 வாங்குவாங்க. அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு இந்த சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுப்பாருன்றதை பார்க்கலாமா? அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரனுடைய ராசி. சுக்கிரனுடைய ராசிக்கு சனி பகவான் எப்பொழுதுமே யோகம் பண்ணக்கூடியவர் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியேற்பட்ட ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியில் என்னென்ன பலன்களை தராரு அப்படின்றத பார்ப்போமா? இப்போ கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ரிஷபராசி என்பர்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்து அந்த குருவுடைய பார்வையானது உங்களுடைய 10ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவானுக்கு கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த சனி பகவான் குரு பகவானுடைய பார்வையும் கடந்த 8/10/2025 21/12/2025 வரையிலும் அவர் அதிசாரம் வாங்கி கர்க்கடகத்துக்கு போனதுனால அவருடைய பார்வையும் இல்லை. ரிஷபத்துக்கு பொறுத்தளவுக்கு சனி யோகர்னு சொன்னீங்களே சாமி, சந்தோஷம். அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்துல கடந்த காலகட்டங்களை செயலற்ற தன்மையில் இருந்தார். அதாவது வக்ரமாகி எந்த விதமான கெடுகாரியங்களும் செய்யாமல் இருந்தார். இப்போ அவர் செயல்பட ஆரம்பிக்க போகிறார். சனி பகவானுடைய ஆட்சி வீடு கும்பம், அது உங்கள் ராசிக்கு 10. அவர் கூட ராகுவும் கூட இருக்கார். அப்போ அந்த ராகு கூட இருக்கும்பொழுது ராகு எப்போதுமே பொறுத்தளவுக்கு ராகு கேதுக்கு அப்படின்றது எப்போதுமே வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்வார் அப்படின்றது தான் ஜோதிஷ சாஸ்திரம். அப்போ என்ன ஆகி போயிடுச்சு? 10ஆம் இடத்துல 2 சனி பகவான் இருக்கக்கூடியதற்கு சமமாக உள்ள காரியம். அப்போ இந்த காலகட்டங்களில் சனி வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய 17/11/2025 முதல் 6/3/2026 வரை ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழிலில் முடக்கம், தொழிலில் சுணக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த 138 நாள் எப்போ அப்படின்னாக்க 2/7/2025 17/11/2025 வரையிலும் சற்றேறக்குறைய 138 நாள் சந்தோஷத்தில் இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பிரச்சனை ஆரம்பமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் கடன் கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் கடன் வாங்கிறத தவிர்ப்பதும் நல்லது. தொழிலை எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு போனாக்களும் சிக்கல். என்ன சாமி, தொழில் காரகன் தானே சாமி 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, அவர் என்ன சாமி கெடுப்பார் அப்படின்னாக்க அவர் கூட இந்த ராகு இருக்கார். ராகு என்ன பண்ணுவார்? பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பண்ணுவார். அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், அதை பண்ணால் கோடீஸ்வரனாயிடலாம் அப்படின்ற பெரிய பெரிய நம்பிக்கைகளை கொடுப்பார். ஆனால் பெரிய நம்பிக்கைகளை கொடுத்துட்டு அவர் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவார். ஏன்னா சனீஸ்வரனுடைய வேலையை செய்யணும்.
அப்போ இந்த காலகட்டங்களில் ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் தொழிலில் புதிய புரட்சிகள் செய்கிறேன், புதிய இது பண்ணுறேன் அப்படின்றத கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அவர் பெயர்ச்சி ஆன பிறகு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வந்தால் சிறப்பு அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரம். அவர் 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறது 6/3/2026 வராரு. அப்போ அதை தொடங்குங்க. இந்த காலகட்டங்கள் தொடங்கிறத தவிருங்க. சரி, அடுத்தது ஜோதிட சாஸ்திரத்தில் சனி நின்ற இடத்தையும் கெடுக்கக்கூடியவர், பார்க்குற இடத்தையும் கெடுக்கக்கூடியவர் அப்படின்றது தான் ஜோதிஷ சாஸ்திரத்துடைய சொல்லக்கூடியது. அப்படியேற்பட்ட சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான மேஷத்தை பார்க்கிறார். மேஷத்தை பார்க்கும்பொழுது 12ஆம் இடம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் துர்ஸ்தானம் அப்படிம்போம். 1, 5, 9 திரிகோணஸ்தானம், 1, 4, 7, 10 கேந்திரஸ்தானம், 2, 11 ஆபோகிலிஸ்தானம் அல்லது பணபரஸ்தானம் அல்லது உபஜயஸ்தானம்போம். அப்போ இவர் 12 பார்க்குறாரு. நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் 12 அப்படின்றது அயன சயன போகஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி என்பவர்களுக்கு உழைப்பை அதிகமாக வாங்கக்கூடிய நாள், வாங்கக்கூடிய காலம். என்ன சாமி உழைப்பு? நம்ம எப்போதுமே ஸ்மார்ட் ஒர்க் இருக்குது, ஹார்ட் ஒர்க் இருக்குது. கடந்த காலகட்டங்களில் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய காலகட்டங்கள், உடல் உழைப்பு செய்யக்கூடிய காலகட்டங்கள். உடல் உழைப்பு செய்தாலும் அதற்கு உண்டான பலன் கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு 17/11/2025லேருந்து 6/3/2026 வரையிலுமே இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒர்க்கு கடுமையாக இருக்கும். அதே போல் வேலை பார்க்கின்ற தொழிலாளர்களுக்கு மேலே உள்ளவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். கீழே வேலை பார்க்கவங்களோட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட தூர பயணங்கள் செஞ்சு வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் அத்தனையும் கொடுப்பார். மறைந்து வாழக்கூடிய தன்மைகளையும் அத்தனையும் சனி பகவான் கொடுப்பார். சரி, இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவானுடைய சதசப்தம பார்வை. சதசப்தமம் அப்படின்னாக்க அவர் நின்ற இடத்துலேருந்து 7ஆம் பார்வையாக பார்க்கறது சூரியனுடைய வீடு. ஜோதிட சாஸ்திரத்தில் 4ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாத்ருஸ்தானம், வண்டி வாகனஸ்தானம் அப்படிம்போம். இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தன்னுடைய தாயார் உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுடைய பார்வைப்படுறதுனால இது பார்க்கணும் அப்படின்னாக்க யூரினரி இன்ஃபெக்ஷன், மூட்டு வலி, எலும்பு மஜ்ஜை வலி அந்த வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய மாத்ருவை ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிச்சுக்குங்க. ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னா கூட உடனடியாக உங்கள் குடும்ப டாக்டரை அனுப்பி இல்லை அவரை போய் பார்த்து மாத்திரோட உடலை கண்காணிப்புலேயே வச்சுக்குங்க.
சரி, அடுத்தது வண்டி வாகனம் வீடு ஸ்தானம் அப்படின்றதும் 4ஆம் இடம். வண்டியில் போகும்போது சிறு சிறு கெண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசி சேர்ந்த அன்பர்களுக்கு உண்டு. நாம் கரெக்டாக போனாலும் பின்னாடி வரணும் முன்னாடி வரணும் பிரேக் அடிச்சிட்டாலும் சரி ஹிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பாதிப்பு நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் 17/11/2025 6/3/2026 வரையிலும் வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ரொம்ப எதவாக போங்க. கிளம்புறத கொஞ்சம் முன்னவே கிளம்பிருங்க. லாஸ்ட் மூமெண்ட்டில் கிளம்பாதீங்க. லாஸ்ட் மூமெண்ட்டில் கிளம்பினா ஆட்டோமேட்டிக்காக டென்ஷன் ஆகும், டிப்ரெஷன் ஆகும், எல்லாமே இருக்கும். அப்போ நம்ம பதட்டத்தில் வண்டி வாகனத்தில் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த கார் வச்சுருக்கிறவங்க, டூ வீலர் வச்சுருக்கிறவங்களுக்கு தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பராமரிப்பு செலவு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சின்ன சின்ன ஆக்சிடெண்ட் ஆகி செலவுகள் உண்டாகும். அதே போல் வீடை பொறுத்தளவுக்கு திடீர் திடீர்னு செலவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ரெனோவேஷன் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் ட்ரைனேஜு, வாட்டர் டேங்கு இதை ஏதாவது அடைச்சி தேவையில்லாத சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். சரி, இதை தவிர உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடமான விருச்சிகத்தை சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ தன்னுடைய 10ஆம் பார்வையாக பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்க, விருச்சிகம் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு செவ்வாயுடைய வீடு. அந்த உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் வீடு. ராசிக்கு 7ஆம் வீடாக வர்றதுனால கணவர் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை கிடைச்சா கூட அது பெரிய பிரச்சனையாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது பெரிய பிரச்சனையாகி ஒரு சில பேருக்கு விவாகரத்து போகக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டாகுமா? உண்டாகும். அப்போ கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த 17/11/2025 6/3/2026 வரலும் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வீண் விவாதங்கள், வீண் விதாண்டாவாதங்கள் செய்யாமல் விட்டு கொடுத்துட்டு போகிறவங்க கெட்டு போக மாட்டாங்க. கெட்டு போகணுன்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. நாம் விட்டு கொடுக்குற தன்மையிலேயே போனோம்னாக்க கண்டிப்பாக வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெற முடியும். சரி, இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னாக்க தொழில் பார்ட்னர்கள் இருப்பாங்க. இந்த தொழிலில் பார்ட்னர்கள் இந்த காலகட்டங்களில் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அவங்களுடைய கீழ்த்தரமான செய்கைகளால் உங்களுடைய நம்பிக்கையை கூட்டி உங்களுடைய பொருளாதாரத்தை கரைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் ரிஷபராசி அன்பர்கள் இந்த 17/11/2025 6/3/2026 வரலும் ஒன்று லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, பெருங்கொண்ட முதலீடு போட்டு பெருங்கொண்ட கடன் வாங்கி எந்த விதமான செய்கைகளையும் இந்த காலகட்டங்களில் செய்ய வேண்டாம். ஏன் அப்படின்னாக்க ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திட்டு அது குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவர் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க மறுபேச்சு மறுபேச்சு பேசிகிட்டே இருந்தோம்னாக்க பிரச்சனைகளோட வீரியம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டே தவிர பிரச்சனை வீரியம் குறையக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா சனி பார்வைப்படுது. அங்கே ஏற்கனவே சூரிய பகவானும் செவ்வாயும் இருக்காங்க பிறக்கிற காலகட்டங்களில், வக்ர நிவர்த்தி ஆகிற காலகட்டங்களில். அதனால் மேலும் மேலும் போயிட்டு ஒரு சில பேருக்கு டைவர்ஸ் வரலும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அது கணவனோ அல்லது மனைவியோ விட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி சாமி, இதில் ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சம்நாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னாக்க தேனி பக்கத்தில் குச்சனூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நவகிரகத்தில் தான் இருப்பார். ஆனால் குச்சனூரில் தனி சன்னிதானம் உண்டு. அதே போல் திருநள்ளாறுலேயும் தனி சன்னிதானம் உண்டு. அந்த குச்சனூரில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் இந்த 17/11/2025லேருந்து 6/3/2026க்குள்ளார ஏதாவது ஒரு சனிக்கிழமைக்கு போயிட்டு அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, இதை தவிர சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையுமே எப்படி பனியானது சூரியனுடைய ஒளிக்கற்றையை கண்ட விட்டு விலகுதோ அதே போல் கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக விலகுமா? விலகும். சாமி, எனக்கு தேனிக்கு பக்கத்தில் உள்ள குச்சனூர் போகிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது, வேறு ஏதாவது எளிய பரிகாரங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பாடல் பெற்ற ஈஸ்வரன் சன்னிதானத்துக்கு போயிட்டு, ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை. அதை தவிர நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை மற்றும் ஒரு எள் தீபம் மற்றும் 9 முறை பிரதட்சணம். அந்த மாதத்தில் கடைசியாக வர சனிக்கிழமையில் ஒன்று எள் சாதம் அல்லது தயிர் சாதம், இது ரெண்டில் எதையாவது ஒன்றை பண்ணி அங்கே உள்ள சிவாச்சாரியார்ட்டையோ இல்லை அங்கே உள்ள பட்டாச்சாரியார்ட்டையோ அல்ல அங்கே உள்ள பூசாரி கையிலையோ சொல்லி சுவாமிக்கு நேவேதனம் பண்ணி அதை பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. நம்ம எப்பொழுதுமே என்ன சொல்லியிருக்காங்க, வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த நாபி கமலத்திலேருந்து நமக்கு வரக்கூடிய வாழ்த்துக்கள் நம்முடைய பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி சாமி, எனக்கு அதுக்கும் கொஞ்சம் போகிறது தடுமாற்றமாக இருக்கும், எனக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சனி காயத்ரியை டெய்லி 8 ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை டெய்லி 8 ட்ரிப்பு எப்போலேருந்து 17/11/2025லேருந்து அடுத்த சனி பெயர்ச்சியான 6/3/2026 வரலும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க பிரச்சனைகளுடைய வீரியம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சனீஸ்வரன் மட்டும் ஆட்சி பெற்ற சனீஸ்வரன் இல்லை, கூட ராகுவும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுங்க. சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு ரிஷபராசிக்கு யோகராக இருந்தாலும் தான் கொடுக்கக்கூடிய பலன் அப்படின்றது இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன் 80% ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாமா? கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.